ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்றுக்கு எல்லாரும் Pongal celebration வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ எண்டில் சொல்லியிருப்பேன், நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். Pongal celebration இன்னும் முடியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா வருஷமுமே பொங்கல் முடிஞ்ச உடனே இந்த கோயிலுக்கு அவசியமாக வந்துடுவோம். தர்மசாஸ்தா ஆலயம். இந்த கோயிலுக்கு வந்து நான் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். இது என்ன பஞ்சாநாடு பக்கத்தில் துளசேந்திரபுரம் கிராமத்தில் தான் இருக்குது இந்த கோயில். சின்ன வயசுலேருந்தே இந்த கோயிலுக்கு வருவோம். நம்ம ஸ்கூல், நான் படிக்கிற ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் இந்த கோயில். அதனால் அடிக்கடியே வருவோம். இது வந்து சிவன். இந்த சிவன்லாம் இப்போ தான் ரீசெண்டாக கட்டினாங்க, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. இது வந்து சேவக பெருமாள், இது வந்து சப்தக்கன்னிகள். நம்ம ஸ்கூலுக்கு வரையிலலாம் டெய்லி எக்ஸாம் எழுத வரையிலலாம் இந்த கோயிலுக்கு டெய்லியுமே வந்துட்டு போகிறது. நான் ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது வந்து நம்ம இது பார்த்திங்கன்னா இதுதான் தர்மசாஸ்தா. தர்மசாஸ்தானாலே ஐயப்பன் தான். ஐயப்பன் கூட இருக்குது, குளத்துக்குள்ளே இருக்குது, பக்கத்தில் குளம். அதை நான் ஷூட் பண்ணாமல் விட்டுட்டேன். தர்மசாஸ்தாவை தான் அப்படி சுற்றி வந்துட்டு கொண்டு வந்து 3 சுற்று வருவாங்க. இது மாதிரி ஜோடித்து சுற்றி வந்துட்டு மகர ஜோதி ஏற்றுவாங்க. சபரிமலையில் பொங்கல் அன்னைக்கு மகர ஜோதி ஏற்றுவாங்கள்ல, அது மாதிரி தான் இது வந்து அந்த காலத்துலேருந்தே இந்த கோயிலில் இந்த மாதிரி மகர ஜோதி பொங்கல் அன்னைக்கு ஈவினிங் டைமில் ஒரு 6 மணியை போல் ஏற்றுவாங்க. இதோ ஏற்றுறாங்க பாருங்கள். இதில் என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைப் ஒருத்தவங்க போன வருஷம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி மகர ஜோதி பார்த்துட்டு இந்த வருஷம் நாங்கள் வந்திருக்கோம், திருத்துறைப்பூண்டிலேருந்து நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. உங்கள் வீடியோ மூலியமாக எங்களுக்கு இது பார்க்குறதுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இதை முடிச்சுட்டு எங்கே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளைங்கள்லாம் விளாடுற கேம் ஷோலாம் விளாடுற இடம் ஒன்று இருக்குது. நம்ம ஊர் பக்கத்துலயே இருக்குது. ஆனால் இந்த காரெல்லாம் ஓட்டுறாங்கல்ல, அவங்க பிள்ளைங்கள்லாம் கிடையாது, பெரியவங்க தான். பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் விளாட்ற மாதிரி இருக்குது. இந்த காரெல்லாம் ஓட்டுறாங்க பாருங்கள். இதெல்லாம் பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. அப்படியே நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்போம். நல்ல ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு நல்ல இடமா தெரிஞ்சுது. சரின்னு அப்படியே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்போன்ட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஏதாவது வந்ததுக்கு ஏதாவது ஒரு கேமில் விளாடிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வெளியில் போர்டு பார்த்தேன், 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஒவ்வொரு கேமும் அப்படின்னு போட்டிருந்தது. சரி, ஒரு ஆளுக்கு 40 ரூபா போல் அப்படின்னு நினச்சிட்டு நான் போய் உக்காந்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ஒரு ஆளுக்கு 120, 40லேருந்து ஸ்டார்டிங் 140 வரைக்கும் இருக்குது விளாடுறது அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்ன பண்ணுறது, போய் உட்காந்துட்டோம். பரவாயில்ல, பார்க்கலாம் என்ன தான் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்தாச்சு. எடுத்து கண்ணாடி மாதிரி மாட்டி விட்டுறாங்களா, மாட்டி விட்டாங்கன்னா நான் அப்படியே லைட்டாக மூவ் ஆகுது, அவ்வளோதான். எனக்கு இது வந்து ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால எனக்கு புதுசாகவே இருந்தது. புதுசாக இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது அப்படி தான் சொல்லணும். ஒரு பெல்ட்டெல்லாம் போட்டு கட்டி விட்டுறாங்க, நம்ம விழுந்துடுற மாதிரி நமக்கு தோணும் அப்படிங்கிறதுனால. ஆனால் லைட்டாக அப்படி மூவ் ஆகுது, வேறு ஒன்றுமே இல்லை. அந்த மேலே தெரியுதா அந்த டிவி மாதிரி, அது எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் நம்ம போகிற மாதிரி இருக்குது. இடையில எனக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொன்னேன். அந்த பையன் வந்து அப்புறம் சரி பண்ணாப்புல. அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த மூவ் ஆணுச்சு. இந்த போகுது பார்த்தீங்களா, ஒரே ஸ்பீடாக போகிற மாதிரி, எங்கேயோ பள்ளத்துக்கு வேகமாக அப்படி போய் உழுவுற மாதிரி அவ்வளோ ஸ்பீடாக இருந்துச்சு. ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது, ஒரு த்ரில்லிங்காக, ஒரு பயம், கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற மாதிரி பயம். இடையில காற்றெல்லாம் அப்படி அடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா ஒரு ஒரு பயம், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி விளாடுறதுக்கு நல்லாவும் இருக்குது, அதே நேரத்தில் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. அந்த மாதிரி இருந்தது. ஆனால் ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. லைட்டாக அப்படி மூவ் ஆகுது பாருங்கள், இவ்வளவு தான். அது வந்து நமக்கு ஏதோ குப்புற விழுவுற மாதிரி, சைடில் விழுவுற மாதிரி, அப்படியே தலைகீழ சுற்றுற மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஃபீல். இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி தான் அதெல்லாம் செட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக இருந்தது. இது வரைக்கும் நீங்கள் இது மாதிரியெல்லாம் கேம்ஸை விளாண்டுருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் விளையாடலாம், ஒரு வாட்டி எங்கேயாவது போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது அதெல்லாம் விளையாடுறதுக்கு. அப்புறம் இந்த பக்கம் பிள்ளைங்க விளையாடுறது தான் நிறைய இருந்துச்சு. இந்த காரில் இந்த மாதிரி சுற்றுறது, பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருக்குமே ஈக்குவலாக இருந்துச்சு. அப்புறம் இந்த வாலிபால் மாதிரி இந்த தூக்கி போடுற கேமு எல்லாமே. ஆனால் ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி டிக்கெட்டு அது மாதிரி தான் போட்டு செட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே எவ்வளோ பால் போடுறோம், எவ்வளோ பாயிண்ட்டு கிடைக்கிது அப்படிங்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து எங்கள் பசங்க தான் விளாண்டுட்டு இருந்தாங்க. எங்கள் சின்ன பையனும் எங்கள் அக்கா பையனும் தான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அப்படியே எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு அப்புறம் இந்த பக்கம் வந்தோன்னா அந்த அப்படியே ரோலிங் மாதிரி அப்படியே சுற்றி விட்ற மாதிரி ஒரு கேம் ஒன்று இருந்துச்சு. சரி, அது ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு, இது ஏதோ நம்பர் கிடச்சிதுன்னா ஏதாவது ஒரு பொருள் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் சுற்றி விட்டுச்சு எங்கள் பையன். ஆனால் அது வந்து ஜீரோவில் வந்து நிற்கிற மாதிரியே தான் அது செட்டிங்கே அப்படி தான் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், நம்பரில் நிற்கிற மாதிரி வருது, ஆனால் நம்பரில் நிற்க மாட்டேங்குது. கரெக்டாக ஜீரோவில் தான் வந்து நிற்கிது பார்த்தீங்களா.
இந்த மாதிரி தான் இருந்தது. பக்கத்தில் அப்புறமா சைடில் வந்தோம்னா நீச்சல் குளம், இந்த பாருங்கள் ஒசக்க இந்த மாதிரியெல்லாம் போகிறாங்க. இதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஏன்னா பயங்கரமாக இருந்தது, ரொம்ப ஹைட்டில் இது மாதிரியெல்லாம் போனாங்க. சரி நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புல் தரையெல்லாம் நல்லா இருந்துச்சா, அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு நல்லா ஒரு மணி நேரம் உட்காந்துருந்து நல்லா பாட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மணி நேரம் அப்படியே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். பசங்க ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு.
அப்புறம் நிறைய பேர் ஆர்டர் போட்ட நீங்களாம் வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து லீவாக இருந்ததுனால பொங்கல் முடிஞ்சு ஒரு 2 நாளையில் எல்லாருக்குமே போட்டு விட்டுருவோம். இதுக்கப்புறம் போடுற நீங்களாம் அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அப்புறம் என்ன சொல்கிறது, அவ்வளோதான்.
வாழ்த்து சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
வித்யாங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கணும், அப்புறம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி ஒரு வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க நினச்சது மாதிரி வேலையும் கிடைக்கணும், நல்ல மணமகன் அமைஞ்சு கல்யாணமும் சட்டுன்னு ஆகணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
அப்புறம் அஜித்குமார்னு ஒருத்தவங்க, ராஜேஷ்னு ஒருத்தவங்க, அருள்செல்விங்கிறவங்க பொண்ணுக்கு, இவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க எல்லாருக்குமே சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், சிறப்பாக நல்லா இருக்கணும், 100 ஆண்டு வாழணும், புள்ள குட்டிகளோட அமோகமாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன வீடியோஸ் எப்படி இருந்துச்சு? எங்களுக்கு இந்த பொங்கல் பண்டிகை இப்படி தாங்க இருந்தது, ரொம்பவே நல்லா போணுச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி இருந்தது, நீங்களாம் எங்கெல்லாம் போனீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் பொங்கல் பண்டிகை இனிமையாகவே முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி மாட்டு பொங்கலும் ரொம்பவே நல்லா இருந்தது, ரொம்ப செமையாக இருந்தது. அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.